உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
வீடுகள்ல இந்த வாசல்ல மரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் சார். அந்த மாதிரி இருக்கலாமா? அதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா சார்?
வடக்கும் கிழக்கும் சேருகின்ற இடத்தில் ஈசானியத்தில் மரத்தை வளர்க்கக்கூடாது. நீங்க ஒரு வேப்ப மரம் வந்து ஈசானியத்துல வளர்ந்துருது. வேப்ப மரம் என்பது பெண் மரம். அப்ப ஈசானியத்துல ஒரு பெண் மரம் வளர்ந்துடுச்சு அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம். வீட்டை திறந்த உடனே ஒரு மரம் வாசலுக்கு எதிரில் இருக்கு அப்படின்னா மிகப்பெரிய தவறு. அப்ப அந்த மரம் எங்கே வரலாம் அப்படின்னா
பிரண்டை செடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து நம்மளோட உடலுக்குமே நல்லதுன்றதுனால வீடுகள்ல வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. தொட்டி தொட்டியாலாம் வளருது சில பேருடைய வீடுகள்ல. அது வளர்க்கலாமா சார்?
வாஸ்துல நீங்க, நான் ஓப்பனாகவே சொல்றேன், யார் வீட்டிலலாம் நீங்க பிரண்டை செடி வளர்க்குறீங்களோ அவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கை காலில் அடிபடும். சார் நான் வெத்தலை கொடி வளர்த்துக்கிறேன் சார், அழகுக்கு வளர்க்குறேன், ஏன் ஆ காசு வரும்.
ம், ம். காசு வரும்லாம் சொல்றாங்க சார்.
அவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டினுடைய முதல் குழந்தை படிக்கட்டுலேருந்து கீழே விழுவாங்க.
துன்பத்தை போக்க தும்பை செடியை வளங்க அப்படின்ட்டு. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இதெல்லாம் சும்மா கான்செப்ட். அதெல்லாம் நம்மளுடைய மன நிம்மதிக்கும் நம்ம அழகுக்கும் தான் நம்ம வந்து செடி மலர்கள்லாம் வளர்க்குறோம். அதை வளர்த்துட்டா வந்து நமக்கு காசு கிடச்சிரும்.
ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு வாஸ்து ஜெயபிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்கிறார். நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்,
வணக்கம்மா. ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்த நந்தன சுந்தரியே கோதாய நித்தியமங்கலம். சொல்லுங்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
சிறப்பாக இருக்கம்மா, சூப்பராக இருக்கு.
தொடர்ந்து உங்ககிட்ட நிறைய வாஸ்து பத்தின கேள்விகளை கேட்டுட்டு இருக்கோம். இப்போ சமீபத்துல எல்லாருக்கும் மரம் வளர்க்குறது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நிறைய பேர் வந்து அவங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு மரக்கன்றுகளை நடுறதையே ஒரு வழக்கமா வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி சில பேருடைய வீடுகள்ல இந்த வாசல்ல மரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் சார். அந்த மாதிரி இருக்கலாமா? அதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாம்மா. அதாவது வாஸ்து என்பது பஞ்சபூதத்தினுடைய அடிப்படை. அப்போ மரம் வளர்க்கலாமா அப்படின்னா தாராளமாக வளர்க்கலாம். அப்போ மரம் வந்து எங்க வளர்க்கலாம் அப்படின்றது தான் வாஸ்துல கான்செப்டே. இப்போ உதாரணத்துக்கு கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் இப்போ நீங்க மரத்தை எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, கிழக்குல மரம் வளர்ப்பாங்க.
ம்.
முக்கியமா ஈசானியத்துல வடக்கும் கிழக்கும் சேருகின்ற இடத்தில் ஈசானியத்தில் மரத்தை வளர்க்கக்கூடாது.
ம்.
அப்போ நீங்க மரத்தை வளர்த்தீங்கன்னா அப்போ அந்த கிழக்கு பார்த்த வீடுனா ஃபுல்லாவே மூடிடும் இல்லையா அந்த நிழலு. அப்போ சூரியன் எப்படி உள்ள வரும்?
ம்.
சூரி சூரிய ஒளிக்கதிர்கள் வந்தால் தானே நல்லது. சூரியன் தான் அடிப்படை. இப்போ வெளிநாட்டில் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா சன்பாத் எடுப்பாங்க.
ம்.
ஏன்னா அவர்கள் எல்லோருமே வெளிநாட்டில் முக்காவாசி சூரியன் காணாத நாடுகள்லாம் இருக்குது. அப்போது வெளிநாடுகளில் வந்து கிழக்கு மூடப்பட்ட வீடுகள் இருக்கும்.
ம், ம்.
ஆக்சுவலாக நம்ம ஊரில் கிழக்கு திறந்த வீடுகள் இருக்குது. ஆனால் நம்ம மரத்தை வச்சு மூடிடுறோம். அப்போது மரம் வந்து மூடி விட்டால் என்ன ஆகும்னா சூரிய ஒளிக்கதிர்கள் உள்ளே வராது. சூரிய ஒளிக்கதிர்கள் உள்ளே வரலை அப்படின்னா தண்ணி அடிக்கக்கூடிய நபர்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ அப்போ மரம் எங்கே வளர்க்கணும், அதுதான் கான்செப்டு.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வேப்ப மரம் வந்து ஈசானியத்தில் வளர்ந்துடுது.
ம்.
வேப்ப மரம் என்பது பெண் மரம்.
ம்.
அப்போ ஈசானியத்தில் ஒரு பெண் மரம் வளர்ந்துடுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம்.
அது
த இல்லை இல்லை தத்தியாக இருப்பாங்க, வெட்டியாக இருப்பாங்க.
அவங்களே ஆணா மாறிடுவாங்க. ஓ.
அந்த பெண் தான் அங்கே வேலை செய்வாங்க, அவங்க தான் வேலைக்கு போவாங்க, அவங்க தான் அந்த குடும்பத்தையே ரன் பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
அப்போது நீங்கள் என்ன கேட்கலாம், சார் அந்த வேப்ப மரம் வந்து தெய்வ மரம் இல்லையா? அப்படிலாம் கான்செப்ட் கிடையாது. தவறான இடத்தில் இருந்தால் அது தவறு தான். அப்போ ஈசானியத்தில் பெண் மரமாக இருக்கக்கூடிய வேப்ப மரம் வரலாமான்னா வரக்கூடாது. கிழக்கு எந்த மரமும் மூடக்கூடாது. வீட்டை திறந்த உடனே ஒரு மரம் வாசலுக்கு எதிரில் இருக்குது அப்படின்னா மிகப்பெரிய தவறு. அப்போ அந்த மரம் எங்கே வரலாம் அப்படின்னா தெற்கு நடுப்பகுதியில் வரலாம் அல்லது மேற்கில் வரலாம். எந்த மரம் வேணாலும் நீங்கள் வளர்த்து கொள்ளலாமா.
ம்.
இப்போது உதாரணத்துக்கு ரொம்ப பாழடைஞ்ச வீடு, பெரிய பெரிய பங்களாஸு, ஜமீன் இடத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா அரச மரம் வளர்ந்துருக்கும். ஏன் அரச மரம் அங்கே வளருதுன்னா அரச மரம் என்பது ஆண் மரம்.
ஆமா.
அப்போ அந்த இடம் வந்து அவ்வளோதான், கைவிடப்பட்ட இடம்னு அர்த்தம் அது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண் சமாதி இருக்குது.
ம்.
அந்த பெண் சமாதியில் ஒரு மரம் வளருது அப்படின்னா என்ன மரம் வளரும்? ஒரு ஆண் மரம் தான் வரும்.
ஓரமா இருக்கும்.
அப்போ ஆண் மரம்னா அரச மரம் அங்கே வரும்.
ம், ம், ம்.
நீங்கள் அதை ஒரு ரிசர்ச்சாக எடுத்து பார்க்கலாம். அப்போ ஈசான்யத்தில் எந்த மரமும் வரக்கூடாது. கிழக்கு மூடப்பட்டு விட்டால் அந்த வீட்டில் என்பது வருமானம் இருக்காது. அந்த ஆண்மகன் வந்து சாதாரணமாக இருப்பாங்க, ரொம்ப ஹைலி நாலேஜபிளாக இருப்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்கம்மா, சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க, வெட்டியாக இருப்பாங்க, வெட்டி கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது சால சிறந்தது. சார் அப்போ நான் வடக்கில் மரம் வச்சுக்குவா?
ம்.
வடக்கில் மரம் வைக்கக்கூடாது. வடக்கில் மரம் வைத்து விட்டால் என்ன ஆகும்னா அது முழுவதும் மூடிவிடும்.
அப்ப எங்க
அப்போ அப்போ நமக்கு வரக்கூடிய வருமானம் வராது, துட்டு வராது. அப்போ வடக்கிலையும் மரம் வைக்கக்கூடாது, கிழக்குலையும் மரம் வைக்கக்கூடாது.
கிழக்குல மரம்.
அப்போ வேற எங்கே தான் சார் மரம் வச்சுக்கிறதுனா நீங்கள் தென்மேற்கில் வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது மேற்கில் வச்சுக்கோங்க. இவ்வளோதான் கான்செப்ட்.
இப்போ நிறைய பேர் இந்த பிரண்டை செடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து நம்மளோட உடலுக்குமே நல்லதுன்றதுனால வீடுகள்ல வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. தொட்டி தொட்டியாலாம் வளருது சில பேருடைய வீடுகள்ல. அது வளர்க்கலாமா சார்? அதுக்கும் வாஸ்துக்குமே ஏதாவது?
நிச்சயமாக அதுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய சம்பந்தம் உண்டுமா வாஸ்துல.
ஆ.
நீங்கள் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், யார் வீட்டிலலாம் நீங்கள் பிரண்டை செடி வளர்க்குறீங்களோ அவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கை காலில் அடிபடும்.
ஷோரா அடிபடும்.
ம்.
பிரண்டை செடி வந்து நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது. அது காட்டில், ஏரியில், குளத்துல, குளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொதாரில், அந்த புதர்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வளரக்கூடிய செடி அது.
ம்.
நீங்கள் யாருன்னா பிரண்டை செடியை வீட்டுக்குள்ளே ஒரு தொட்டியில் வளர்க்குறேன், ஒரு அழகாக வந்து நான் காம்பவுண்டு மேலே படர விடுறேன் அப்படின்னீங்கன்னா நிச்சயமாக முழங்காலில் அடிபடும், ஷோராக அடிபடும்.
படர விடுறேன்.
நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீ யார் வீட்டிலலாம் வந்து பா அவன் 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 கீழே விழணும்பா அப்படின்னா அவங்க வீட்டில் ஒரு பிரண்டை செடி வைங்களேன். இல்லை இல்லை ஜோக்ஸ் அப்பார்ட், நிச்சயமாக வந்து பிரண்டை வைத்தால் முழங்காலுக்கு கீழே அடிபடும். அதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் இந்த மாடி தோட்டத்துலலாம் வந்து பிரண்டை செடி வளர்ப்பாங்க.
ம்.
மிகப்பெரிய தவறு. இன்னும் சில பேர் இருக்காங்க, சார் நான் வெத்தலை கொடி வளர்த்துக்கிறேன் சார், அழகுக்கு வளர்க்குறேன், ஏன் ஆ காசு வரும், அதற்கப்புறம் வெத்தலை வந்து நான் எதுக்கு வெத்தலையை காசு கொடுத்து வாங்கணும்?
ம், ம். காசு வரும்லாம் சொல்றாங்க சார். ம்.
யார் வீட்டிலலாம் நீங்கள் வெற்றிலையை வளர்க்கிறீர்களோ அவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டினுடைய முதல் குழந்தை படிக்கட்டுலேருந்து கீழே விழுவாங்க, ஃப்ராக்சர் ஆகிடுமா?
ஆ.
இதில் யாரையுமே பயமுறுத்துறதுக்கோ அல்லது இப்படிலாம் சொன்னால் பப்ளிசிட்டிக்காக சொல்கிறதில்ல. இது ஃபுல்லாகவே ஐ ரிசர்ச். பிரண்டை வளர்த்தால் கை கால் அடிபடும்.
ம்.
நீங்கள் வெத்தலை கொடி வளர்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க வீட்டில் வண்டியில் போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகும். கால்சியம் குறைபாடு யார் வீட்டிலலாம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து வெத்தலை செடியை வளர்ப்பாங்கம்மா. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வீட்டில் கை கால் உடைந்து ராடு உள்ளே வந்திருக்கும் உடம்புக்குள்ளே.
ஆ.
அப்போ அவங்க வீட்டில் வெத்தலை கொடி வீட்டில் பரவி இருக்கும். இவ்வளோதான் கான்செப்ட். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், யார் வீட்டிலலாம் வந்து இந்த பிரண்டை வந்து இப்போ நீங்கள் கேட்டீங்க, இந்த பிரண்டை வந்து யார் வீட்டிலலாம் வீட்டுக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே வளர்த்துருப்பாங்க, யாருக்கெல்லாம் வந்து இந்த கால் முட்டியில் ஜவ்வு அருந்திருக்கும், இந்த இந்த சாக்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க டைட்டாக, அவங்க போடுறவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பிரண்டை செடியை உள்ளே வச்சுருப்பாங்க.
ம். ம், ம், ம். ஆமா, ஆமா.
வாஸ்துவிற்கும் இயற்கைக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு. வாஸ்துனா என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, சும்மா ஈசானியத்தில் ஒரு ஹாலு, மாஸ்டர் பெட்ரூம் தென்மேற்கில், அப்புறம் தென்கிழக்கில் ஒரு கிச்சனு, அதற்கப்புறம் வந்து வடமேற்கில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் வச்சா இதுதான் வாஸ்து அப்படின்றாங்க. இது அல்ல வாஸ்து. இது சாதாரண இன்ஜினியருக்கும் அல்லது ஒரு மேஸ்திரிக்குமே தெரியும்.
ம்.
ஒரு வாஸ்து நிபுணர் என்றவர் உள்ளே நுழைந்தவுடன் என்னென்ன பொருட்கள் இயற்கையாக இருக்கிறது, இவங்க வீட்டில் வெறும் ஏன் பெண் பிள்ளைகள் மட்டும் பிறக்கிறது, இவங்க வீட்டில் ஏன் ஆண் பிள்ளைகள் மட்டும் பிறக்கிறது என்பதை கண்டறிபவர்கள் தான் வாஸ்து நிபுணர்கள்.
ம்.
அப்போ இயற்கையாகவே சில விஷயங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் நம்ம உடம்பில் சில விஷயங்களை எடுத்துவிடும். இவ்வளோதான் கான்செப்ட்.
அ இப்போ நான் சமீபத்துல ஸ்க்ரால் பண்ணும்போது ஒரு விஷயம் பார்த்தேன் சார். துன்பத்தை போக்க தும்பை செடியை வளங்க அப்படின்ட்டு. அது எந்த அளவுக்கு உண்மை சார்? வீட்ல வளர்க்கலாமா? ஏன்னா தும்பை பூ அப்படிங்கிறது ஒரு கடவுளுக்கு நம்ம அதிகமா பயன்படுத்தக்கூடிய மலர். அந்த மலரை வந்து நம்ம வீடுகள்ல வந்து வளர்க்கும் போது அது எந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையில சுபிட்சத்தை தரும்?
அதெல்லாம் ஒன்றுமே தராதுமா.
ஓ.
இதெல்லாம் சும்மா கான்செப்ட். அதெல்லாம் நம்மளுடைய மன நிம்மதிக்கும் நம்ம அழகுக்கும் தான் நம்ம வந்து செடி மலர்கள்லாம் வளர்க்குறோம். அதை வளர்த்துட்டா வந்து நமக்கு காசு கிடச்சிரும் விளையாட்டாக சொல்கிறதுமா. அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக ஒத்து வராது. நான் தும்ப செடியை வளர்த்துட்டேன், நாளைக்கு எனக்கு காலையில் நான் வந்து டெஃபெண்டர் கார் வாங்கினேன்னா முடியுமா?
அந்த வாய்ப்பு இல்லை சார்.
முடியாது. அது மூணு வெரைட்டி இருக்குது, ninety X, one ten X, one thirty X. அப்போ ரெண்டு கோடி ரூபாய் அந்த காரு. நான் தும்ப செடியை வளர்த்து நான் பெரிய ஆளாக முடியுமா? அதெல்லாம் முடியாது. உழைச்சாதான் துட்டு. அதெல்லாம் சும்மா சாஸ்திரத்துக்கு சொல்கிறது, நான் வளர்த்துக்குங்க நல்லா இருக்கும் அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சின்ன சின்ன ரோஜா செடிகளோ அல்லது வந்து எந்த இடத்தில் அந்த செடிகளை வளர்க்க வேண்டும், எந்த இடத்துல வளர்க்கக்கூடாது, ஈசானியத்தில் வளர்க்கக்கூடாது. அப்போ தென்மேற்கு என்பது மண் சார்ந்த இடம், தென்மேற்குல நீங்கள் வளர்த்துக்கலாம். இவ்வளோதான் கான்செப்ட்.
ஆனா இப்போ நிறைய பேருக்கு அந்த சமையல் அறையில வந்து பிளான்ட் வளர்க்குறத ஒரு வேலையாவே வச்சிருக்காங்க சார். நம்ம அதிகமா வீடியோஸ்லலாம் கூட பார்க்க முடியுது. அதை பார்த்த உடனே நமக்கு ஒரு ஆசை வந்துருது, நம்ம வீட்லயும் நம்மளோட சமையல் அறையில இந்த மாதிரி வாங்கி வைக்கலாமே அப்படின்னு. உண்மையாவே சமையல் அறையில இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் வளர்க்கலாமா? எந்தெந்த பிளான்ட்லாம் வளர்க்கலாம் சார்? வளர்த்தா
வளர்த்தா என்ன வளர்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் எந்த செடி வேணாலும் வளர்த்துக்குங்கம்மா, தவறு இல்லை.
ம். ம்.
அதை வந்து தென்மேற்கு மூலையில் வளர்த்து கொள்ளுங்கள், வீட்டுக்குள்ளே வளர்க்காதீங்க.
எது எந்த பிளான்ட்டுமே வீட்டுக்குள்ள வளர்க்கலாம்.
எந்த பிளான்ட்டுமே வீட்டுக்குள்ளே வளர்க்காதீங்க. மணி பிளான்ட் வளர்த்தா மணி வரும்னா வராது. அதெல்லாம் சும்மா உழைச்சாதான் துட்டு, திரும்பவும் சொல்கிறேன். அப்போ வந்து நம்ம அழகுக்கு ஏதாவது சின்ன சின்ன செடிகள் வைத்து கொள்ளலாம் அப்படின்னா ஒரு பூச்செடிகள் வைத்து கொள்ளுங்கள். அதுவும் அந்த மாடியில் தென்மேற்கு மூலையில் சின்ன தொட்டி வைத்து கொள்வது சால சிறந்ததுமா. அதை நீங்கள் ஈசானியத்தில் வைத்தீங்கன்னா, ஈசானியம் என்பது தலைபாரம். யாருக்கெல்லாம் ஒற்றை தலைவலி வருகிறதோ, யாருக்கெல்லாம் ஹை டிப்ரெஷன் வருதோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈசானியத்தில் மொட்டை மாடியில் சின்ன சின்ன தொட்டிகள் வெயிட்டாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு தான் இது மாதிரியான விஷயங்கள் உள்ளே வரும். இப்போ நான் ரீசெண்டாக ஒரு வீட்டில் வாஸ்து பார்க்கும்போது சொன்னேன், சார் நீங்கள் வந்து அந்த வெத்தலை கொடியை கட் பண்ணி போட்டுருங்க சார் அப்படின்னு. அவர் வந்து சிரிச்சுட்டு, அவங்க பாட்டி வந்து ஒத்துக்கவே இல்லை. நான் வெத்தலை கொடியெல்லாம் கட் பண்ண முடியாது, நாங்கள் ஆசையாக வளர்க்குறோம் அப்படின்னாங்க. இல்லைம்மா அது வ வளர்த்தீங்க அப்படின்னா யாராவது கீழே விழுவாங்க, அடிபடும் அப்படின்னு. அவங்க அதை கேட்கல.
ம், ம், ம்.
நீங்கள் வாஸ்து வந்தீங்கன்னா வாஸ்து மட்டும் பார்க்க வேண்டியது தானே, ஏன் விருப்பம் நான் வளர்த்துக்கிறதுன்னாங்க. நான் சரி அவங்க அவங்களுடைய கப் ஆஃப் டீ நம்ம சொல்கிறத சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாஸ்து பார்த்துட்டு வந்துட்டேம்மா. ரெண்டு நாளில் அவங்களுடைய தெரிந்து அந்த வீட்டு பெண் வந்து கீழே விழுறாங்க.
ம்.
அப்புறம் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் கீழே விழுந்துட்டோம், நான் அதனால தான் வெத்தலை செடியை வெத்தலை செடி எடுக்க சொன்னேன்,
நீங்க தானே கேட்கல.
நீங்கள் கேட்கல, நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போது ஒவ்வொரு விஷயமும் வீடும் மரச்செடிகளும் நம்மோடு பேசும். நம்ம கிட்ட என்ன இல்லையோ அதை எடுத்துரும். அது கால்சியம் குறைபாடுன்னா வெத்தலை உள்ளே வந்துடும், அடிபட்டுரும்.
ம்.
இது மாதிரியான சில விஷயங்கள் நிச்ச நிச்சயமாக வந்து இந்த வாஸ்துல உண்டு. அப்போ கிழக்கும் மூடக்கூடாது, வடக்கும் மூடக்கூடாது. நிறைய விஷயங்கள் நாம் உற்று கவனிக்க வேண்டும்.
இப்போ வீடுகள்ல இந்த இந்த மூலை வந்து வெட்டுப்பட்டுச்சு அப்படின்னா இந்தந்த மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் சார். எந்த மூளை வெட்டுப்பட்டதுன்னா எந்த எந்த விஷயங்கள் பாதிப்படையும்?
அதாவது வாஸ்துவில் நீங்கள் வந்து ஒரு வீடு என்பது சதுரம் செவ்வகமாக இருக்க வேண்டும். எந்த மூலையுமே வந்து வாஸ்துல பார்த்தீங்கன்னா வெட்டுப்படக்கூடாது.
ம்.
அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மேஸ்திரியை வச்சு வீடு கட்டுறவங்க, இப்போ இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ், அதுவும் இந்த குறிப்பாக இந்த கொரோனாவில் பாஸ் ஆனவங்களாம் இன்ஜினியர்ஸாக வந்துட்டான் இல்லையா, அதெல்லாம் சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அவங்க சொல்கிறது தான் ரைட்டுன்னு பேசுவாங்க. ஒரு சில பேர்லாம் வந்து நம்ம சொன்னால் கேட்பாங்க.
ம்.
ஈசான்யம் வெட்டுப்படக்கூடாது. எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஈசான்யத்தை, ஈசான்யம் என்பது சனி மூலைன்னுவாங்க. ஈசான்யம் என்பது வடக்கும் கிழக்கும் சேருகின்ற இடம்தான் ஈசான்ய மூலை. அப்போ வடக்கும் கிழக்கும் சேருகின்ற மூலையில நம்ம வந்து ஒரு வீடு என்பது சதுரம் செவ்வகமா இருக்கணும்னு சொன்னோம், வடகிழக்கு பள்ளமாக இருக்கணும்ன்றோம், தென்மேற்கு உயரமாக இருக்க வேண்டும், கனமாக இருக்க வேண்டும் சொல்கிறோம், வடக்குலேயும் கிழக்குலேயும் அதிக காலி இடம் விடணும் சார் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இவங்க இதை கேட்காம என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீடு வந்து கரெக்டாக அந்த ஈசானியத்தை மட்டும் கட் பண்ணிட்டு கார் பார்க்கிங் போடுவாங்க. அப்போ என்ன ஆகும், ஈசானியம் என்பது தலைப்பகுதி. அப்போ இந்த தலையில் என்னென்ன உறுப்புகள் இருக்குது?
தலை சம்பந்தப்பட்ட
கண் பிரச்சனை, அதற்கப்புறம் இஎன்டி, அந்த நோஸ் பிரச்சனை, அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா சில பேர் ரூட் கெனால் பண்ணியிருப்பாங்க.
கண் பிரச்சனை, மூக்கு. ஆமா.
அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், சூரியன் சனி காம்பினேஷன் இருக்கும். கும்பலக்னமாக இருப்பான், ஏழாம் பார்வையாக சிம்ம வீடு சூரியன் இருக்கும். சனி வீட்டிலேருந்து சூரியனை பார்த்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா, சூரியன் சனி காம்பினேஷன், யார் ஜாதகத்தில் சூரியன் சனி காம்பினேஷன் இருக்கோ அவங்க எல்லாருமே பல் உடைந்து விடும், ரூட் கெனால் பண்ணியிருப்பாங்க, இல்லை பல்ல பிடுங்கிட்டு இருப்பாங்க. இது ஜாதக ரீதியாக. அப்போது ஜாதக ரீதியாக இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் ஈசான்ய ப்ராப்ளம் இருக்குது, வடகிழக்கு வெட்டப்பட்டு இருக்கும், வடகிழக்கில் வெயிட்டு வச்சுருப்பாங்க, அவங்க வீட்டில் ஒற்றை தலைவலி இருக்கும்.
ம்.
அதனால தான் நான் எப்பயுமே சொல்லுவேன் என்னுடைய கிளைண்ட்ஸுக்கெலாம், யாருமே வந்து வடகிழக்கை வெட்டி அந்த இடத்துல நீங்கள் கார் பார்க்கிங் போடாதீங்க, வடகிழக்கில் வெயிட்டு வரக்கூடாது.
ம்.
வடகிழக்கில் என்ன வரலாம்னா சம்பு வரலாம், வடகிழக்கில் பள்ளமான நீர் தொட்டி வரலாம்.
நீங்கள் அந்த இடத்த கட் பண்ணால் என்ன ஆகும்னா இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் பிரச்சனை ஆகும். இது வடகிழக்கு. அப்போ தென்கிழக்கை கட் பண்ணுறோம் சார்.
ம்.
தென்கிழக்கு வடகிழக்கு என்பது ஆண்கள் மூளை. அப்போ நம்ம வந்து கிழக்கு பார்த்த வீட்டில் தென்கிழக்கை கட் பண்ணுறோம். தெற்கும் கிழக்கும் சேருகின்ற இடம் தென்கிழக்கு மூலை. தென்கிழக்கு என்பது பெண்கள் மூளை. அப்போது பெண்கள் மூளையை கட் பண்ணி ஒரு வீடு கட்டுறோம். அந்த இடத்துல சார் நான் கார் பார்க்கிங் போட்டுக்கிறேன் சார், இல்லைனா அந்த இடத்துல நான் வந்து ஏதாவது ஒரு பாத்ரூம் போட்டுக்கிறேன் சார், அதை கட் பண்ணியாச்சே சார் அப்படின்வாங்க. அப்போ என்ன ஆகும்னா பெண்கள் வந்து இந்த கழுத்துலேருந்து இந்த மார்பகம் கீழே வரைக்கும் அது தென்கிழக்கு சம்மந்தப்பட்டது.
அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும்.
ஆமாம், அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். யாருக்கெல்லாம் பிரெஸ்ட் கேன்சர் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அந்த ப்ராப்ளம் வருமா? அப்போ தென்கிழக்கு கட் பண்ணலாமான்னா கட் பண்ணக்கூடாது. அப்போ தென்மேற்கு கட் பண்ணுவாங்க நிறைய பேர்.
ம்.
மேற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, தெற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, தென்மேற்கை கட் பண்ணி போடுவாங்க. தென்மேற்கு என்பது மண் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ தென்மேற்கு என்பது கணவன் மனைவி தங்குகின்ற ரூமு. தென்மேற்கு என்பது நைருதி மூலை. அப்போ தென்மேற்கை கட் பண்ணா என்ன ஆகும்? நம்முடைய மர்மஸ்தானங்கள், மர்ம உறுப்புன்னு சொல்லக்கூடிய உறுப்புகள்ல பாதிப்பு வரும்.
ம்.
அப்போ வடமேற்கை கட் பண்ணா என்ன ஆகும்? காலில் அடிபடும். யார் வீடுலாம் வடமேற்கு கட் ஆகியிருக்கோ, யார் வீடுலாம் வடமேற்குல நீங்கள் பாத்ரூம் டாய்லெட் போட்டிருக்கீங்களோ, யார் வீட்டிலலாம் வடமேற்கை கட் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் செப்டிக் டேங்க் போட்டு, செப்டிக் டேங்க் மேலே நிறைய பேர் வந்து படிக்கட்டு வைப்பாங்க, படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் வைப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த ட்ரிபிள் எம் அப்போல்லோலாம் போயிட்டு பைபாஸ் சர்ஜரி நடந்திருக்குமா? இவ்வளோ விஷயங்கள் அந்த வீடு வீ வீட்டில் இருக்கின்றது. அப்போ எந்த மூலையுமே நம்ம கட் பண்ணக்கூடாது. நம்மளுடைய வீடும் நம்மளுடைய உடம்பும் ரெண்டுமே சேம் தான்.
ம்.
வீட்டில் எதை நீங்கள் தொட்டு உடைக்கிறீங்களோ அந்த நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய உறுப்பு சேதாரம் ஆகும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
உறுப்பு.
இவ்வளோ விஷயங்கள் இருக்குமா?